வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நேற்றைய குறள்ல பொருட்பொருளார் அருட்பொருளார்னு இரண்டு நிலையை வச்சு வள்ளுவர் வந்து பொருட்பொருளார் புன்னலம் தோயார், அருட்பொருள் ஆயும் அறிவினவர்னு. தன் வாழ்க்கை அருளுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எப்படி வந்து பொருளை மட்டுமே நோக்கமாக கொண்ட பெண்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்ன வள்ளுவர், அதாவது அருள் வேண்டும்னா நீ அதை தவிர்க்கணும்னு சொன்னவர், அடுத்த குறள்ல அருளெல்லாம் வேண்டாம், ஆனா உனக்கு நிம்மதி வேணும்னாலே நீ அதை தவிர்க்கணும்னு சொல்ற. பொதுநலத்தார் புன்னலம் தோயார். இப்ப இந்த குறள் பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். அருட்பொருள் அருட்பொருள் ஆயும் அறிவினவர்னு சொன்னதுல இருந்து இன்னும் அந்த கேட்டகரைசேஷனை பெருசாக்குறார். நீ வந்து அருளெல்லாம் தேடி போகிறவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மதி நலத்தின் மாண்ட அறிவினவர். மதிநலம் என்பது மனநலம், நம்முடைய அறிவின் நலம். உன்னுடைய உன்னுடைய மனம் நலமாக இருக்க வேண்டும் என்ற மாண்ட அறிவினவர்னா அதற்கு மாண்பு, மாண்ட என்ற பெரிய மனநலத்தின் மனநலத்தினுடைய தேவையை புரிந்து கொள்பவன், அதனுடைய இம்பார்ட்டன்ஸை புரிந்து கொள்பவன் தான் மாண்ட அறிவினவர்னு சொல்றார். ஸோ நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாலே, நிம்மதியாக இருப்பதற்கு நீ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவன் அப்படின்னா நீ என்ன செய்யக்கூடாதுன்னா பொது நலத்தார் புன்னலம் தோயார். பொது நலத்தார்ங்கிறது வந்து பொது மகளிர்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒருவரை அன்பினால் அடையாமல் ஏதோ ஒரு பணத்திற்காக ஏதோ ஒரு தேவைக்காக யாரிடம் வேண்டுமானாலும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களை பொது நலத்தார் அப்படின்னு சொல்றாரு. பொது மகளிர், பொருட்பெண்டீர், எல்லா வார்த்தைக்கும் இன்னொரு இன்னொரு வார்த்தை பொது நலத்தார். பொது நலத்தார் புன்னலம் தோயார். அப்படிப்பட்ட இழிந்த மனிதர்களிடம் சென்று புன்னலம் தோயார். மிக புன்னலம் என்றாலே நம்ம சொன்ன பார்த்த மாதிரி தான், மிக புன்மையான நலம், மிக ஒரு சிற்றின்பம். அந்த சிற்றின்பத்தில் தோய மாட்டார்கள். யார் அப்படின்னா மதிநலத்தின் மாண்ட அறிவினவர், தன்னுடைய மனநலம் முக்கியம் என்று நினைப்பவர்கள். இந்த நம்ம புத்தருடைய பஞ்சசீல கொள்கைகள் பார்த்திருக்கோம். ஒரு ஐந்து விஷயங்கள் ஒரு ஒரு ஒழுக்க சீலராக புத்திசம் கொடுக்கின்ற அறிவுரையின்படி ஒரு ஒரு ஒழுக்கமுடையவராக இருக்கணும்னா ஐந்து விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதுல முதல் வந்து கொல்லாமையிலிருந்து ஆரம்பிப்பார். கொல்லாமை, திருடாமை. மூன்றாவது வந்து இந்த செக்ஷுவல் மிஸ்கண்டக்ட் தான், பிறன்மனை சேராமை. அதுக்கப்புறம் பொய் பொய் கூறாமை அல்லது புறங்கூறாமையும் கள்ளுண்ணாமையும் சேர்ந்து அதில் வரும். இந்த ஐந்து விஷயங்களை செய்பவன் தான் ஒரு ஒழுக்க சீலனாக ஒரு ஒழுக்கமுடைய வாழ்க்கையை வாழ முடியும். நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னா புத்தர் வந்து என்ன அவாய்ட் பண்ண ட்ரை பண்றாரு? மொட்டு மொத்தமாக அவர் சொல்றது வந்து சஞ்சலம் இல்லாத வாழ்க்கை, எளிய வாழ்க்கை. உனக்கு சஞ்சலம் இல்லாத வாழ்க்கையா இருக்கணும்னாலே நீ செய்ய வேண்டியது இந்த ஐந்து விஷயங்களையும் சுத்தமாக தவிர்த்து விடு அப்படின்னு. இதை நம்ம பார்க்கும் பொழுது மிக எளிமையானதாக இருக்கும். ஆனால் இந்த ஐந்தையும் கடைபிடிப்பது என்பது ஒரு உத்தமனின் வேலை மட்டும்தான். ஆனால் அதுலேயும் இந்த முக்கியமாக இதுவும் அதில் இருக்கு. உன்னுடைய ஒருத்தனுடைய sexual misconduct will always lead to even more mental frustration. அதை தான் அதை வள்ளுவர் இதில் பாயிண்ட் பண்ணி காட்டுறார். மதிநலம். வள்ளுவர் வந்து மனநலத்தை வந்து நம்ம மனநலத்தை பற்றி இந்த நூற்றாண்டில் பேசுகிறோம். ஆனால் மனநலம்ங்கிறது கிட்டத்தட்ட இரண்டு மூன்று குறள்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சிற்றினம் சேராமையிலேயே அந்த இதுலையும் சொல்லுவார், மனநலம் மண்ணுயிர் காக்கும். ஒருவன் உல உலகில் நிலை பெற்று வாழ வேண்டும் என்று விரும்பினால் அவன் முக்கியமாக கொள்ள வேண்டியது மனநலம் அப்படின்னு சொல்லி. ஸோ மனநலத்தை எப்போதுமே பெரிதாக சொல்லக்கூடிய வள்ளுவர் இந்த ஸ்பெசிபிக் குறளில் ஒருவனுடைய மனநலத்தை பேணணும் அப்படின்னா அவன் பொது நலத்தில் தா போகக்கூடிய பெண்களிடமிருந்து மிக தொலைவில் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். குறளை இன்னொரு தடவை பார்க்கலாம். பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். சிந்திக்கலாம் அவர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.